வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் வீட்டுக்கு எந்த பத்திரிக்கை கொடுத்தாலும் நாங்கள் முதல்ல சாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு தான் நாங்கள் அதுக்கப்புறம் தான் எடுத்து படிப்போம். இது ஏன் எதுக்காக இந்த காரணன்றது தெரியுமான்னு தெரியல நிறைய பேருக்கு. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பழக்கம் இருக்குது. இது நேற்று வச்ச இன்விடேஷன். என்ன எதுக்காகனா, எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே சரி பத்திரிக்கையை வாங்கி முதல்ல சாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு தான் அப்புறம் எடுத்து படிப்பாங்க. இது எதுக்காகனா, அதாவது ஒரு கல்யாணம் வந்து எப் ஒரு ஊராரை கூட்டி பண்ணுறாங்க. ஸோ அந்த கல்யாணத்தப்போ வந்து இந்த கடவுளோட ஆசி வந்து இவங்களுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் ம- நம்ம எல்லார் வீட்டு சா தெய்வமும் வந்து இவங்களுக்கும் துணையாக நின்று இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்றதுனால தான் இதை வச்சு எடுத்துட்டு தான் அப்புறமா எடுத்து படிப்பாங்க. இந்த மாதிரி பழக்கம் எத்தனை பேர் இருக்குன்னு தெரில. ஏன்னா நாங்கள் எங்கள் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டிலேயே இப்படி தான் இதை முதல்ல சாமி படத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து படிக்கிற பழக்கம் இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி இருக்க பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்னது கரெக்டாக என்னன்னு தெரில. அப்படி தப்பாக இருந்தால் எனக்கு தெரியல, நீங்கள் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்து அப்புறம் படிக்கிற பழக்கம் இருக்குன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மணமக்களை எங்களுடைய நாங்கள் கும்பிடுற சாமி வந்து இவங்கள நல்லபடியாக வச்சுருக்கணும். நல்ல ஆயுளோடு இவங்க வந்து கல்யாணம் ஆகி நல்லா நூறு ஆண்டு வாழணுன்ட்டு நாங்கள் வாழ்த்துறோம். இந்த ரெண்டு பத்திரிக்கையும் இது நேற்று வந்தது, இது இன்னைக்கு வந்தது. ஸோ இது ஒன்பதாம் தேதி, ஒன்பதாம் மாதம் அஞ்சாந்தேதி கல்யாணம். இது பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் கல்யாணம், இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி அப்போ கல்யாணம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye.